வணக்கம். இன்று நாம் கொண்டாடப் போகும் சிறப்பு திருநாள் ஆயுத பூஜை. ஆயுத பூஜை என்பது நவராத்திரி விழாவின் முக்கிய அங்கமாகும். இன்று நாம் தினசரி வாழ்வில் பயன்படுத்தும் கருவிகளுக்கு, வாகனங்களுக்கு, புத்தகங்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்படும். இந்த நாள் தொழிலாளி, விவசாயி, மாணவர் என்று எவர் இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் கருவிகளை மதித்து வழிபடுவதே பெரும் சிறப்பு. விவசாயி தன் உழவு கருவிகளை அழகாக சுத்தம் செய்து பூஜை செய்வார். டிரைவர் தனது வாகனத்தை அலங்கரித்து மலர்களால் அழகு செய்து வழிபடுவார். மாணவர்கள் தங்கள் புத்தகங்களை வைத்து கல்வியில் முன்னேற்றம் பெற வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். இந்த திருநாள் நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுகிறது. நாம் எதை செய்தாலும் அதற்கு கருவிகள் அவசியம். அந்த கருவிகளை மதிப்பதும் அவற்றின் பங்களிப்பை நன்றியுடன் நினைவுகூர்வதும் மிக முக்கியம். இன்று மக்கள் தங்கள் வீடுகளிலும் தொழிற்சாலைகளிலும் அலுவலகங்களிலும் வாகனங்களிலும் சிறப்பு பூஜை செய்து கொண்டாடுகிறார்கள். சிறப்பான நவராத்திரி விருந்துகளும் பண்டிகை மகிழ்ச்சியும் வீடுகள் முழுவதும் நிறைந்திருக்கும். இன்றைய தினம் நாம் அனைவரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது, நம்மை உயரத்திற்கு கொண்டு செல்லும் ஒவ்வொரு கருவிக்கும் நன்றி சொல்ல வேண்டும். அது பெரிய இயந்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய பேனாவாக இருந்தாலும் சரி, அவை நம்முடைய வாழ்வியல் அங்கம். ஆயுத பூஜை நமக்கு அர்ப்பணிப்பு, நன்றி, ஒற்றுமை ஆகியவற்றை உணர்த்துகிறது. இன்றைய நாளில் நாம் அனைவரும் செழிப்பு, வளம், நல்லறிவு பெற இறைவனை வேண்டிக் கொள்வோம். அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துகள். மேலும் பல்வேறு ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள Kandha Saranam சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.